இங்க ஒரு சின்ன பையன் டெய்லியும் ஏர்போர்ட் பக்கத்துல போய் அங்க போற ஃபிளைட்ல எப்படியாவது என்ன கூட்டிட்டு போன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட கேட்டுட்டே இருப்பான். அந்த பையனோட அப்பா கிட்ட அவ்வளவா வசதி இல்லாததால டெய்லியும் அந்த பையன் கிட்ட ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி சமாளிச்சிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு நாள் அந்த பையனோட அப்பா அவனை ஸ்கூல்ல பாக்கிறதுக்காக போறாரு. அப்போ அந்த பையன் ஓடி வரும்போது மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறான். உடனே அவரும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. அப்போ டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்க பையனுக்கு பிளட் கேன்சர் இருக்கு. இப்போ இந்த பையனோட அப்பாவும் அவர்கிட்ட இருக்க காசை வச்சு அந்த பையனுக்கு தேவையான மருந்து எல்லாம் வாங்குறாரு. அப்படி அவர் மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு நடுத்தர கட்டின கழிப்பறைய ரோடு அகலப்படுத்துறோம்னு சொல்லி இடிச்சிடுறாங்க. சோ கொஞ்ச நேரம் கழிச்சு பையனை காணோம்னு அந்த ஏர்போர்ட் பக்கம் போய் பாக்குறாரு. பார்த்தா அந்த பையன் அங்க மறுபடியும் மயங்கி கிடக்குறான். இவருமே பக்கத்துல போய் அந்த பையனை எழுப்பி எழுப்பி பாக்குறாரு. ஆனா அவன் எழுந்திருக்கவே மாட்டேங்கிறான். அப்ப கரெக்டா பிளைட் சவுண்ட் கேட்கவும் அவனும் டக்குன்னு கண் முழிச்சிடுறான். இப்ப அவருமே அந்த பையனோட ஆசையா எப்படியாவது நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு பிளைட் டிக்கெட் விலைய கேக்குறாரு. அவங்களும் 10,000ன்னு சொல்றாங்க. இவருமே கிடைச்ச வேலைக்கெல்லாம் போய் காசை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இவங்க ஷோ முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு கார்காரன் ஆப்போசிட்ல வந்து இவங்க போயிட்டு இருந்த ஆட்டோல மோதிடுறான். அது மட்டும் இல்லாம அந்த கார்காரங்க இறங்கி வந்து இவங்களை அடிச்சு போட்டுட்டு இவர் பாக்கெட்ல இருந்த பணத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில அவங்க ஊர்ல இருக்க எல்லாருக்கும் பட்டா குடுக்கறோம்னு சொல்லி நிறைய ஆபீசர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. அப்போ அந்த பையனோட அப்பாவும் 10,000 ரூபாய்க்கு அந்த இடத்த வித்துட்டு டிக்கெட் எடுக்கிறதுக்காக கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்போ அங்க இருக்கிறவங்க டிக்கெட்டோட விலை 2000 ரூபாய் ஏறிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் இவருமே அவர்கிட்ட இருந்த வண்டியை வித்துட்டு அதை வச்சு டிக்கெட் வாங்கி அவர் பையன் ஆசைப்பட்ட மாதிரியே அவனை பிளைட்ல கூட்டிட்டு போறாரு. ஆனா அந்த பையன் பிளைட் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுறான். இப்ப கரெக்டா பிளைட்டுமே டேக் ஆஃப் ஆக அந்த பையன் ஆசைப்பட்ட மாதிரியே அவன் ஆசையை நிறைவேற்றிட்டு அந்த அப்பாவும் அவன் கூடயே இறந்து போயிடுறாரு. அண்ட் இந்த அப்பாவோட பாசத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.